நடுக்கடலில் இலங்கை கடற்படை இரும்பு கம்பிகளை கொண்டு தாக்கியதில் ராமேஸ்வரம் மீனவர்கள் 10 பேர் காயமடைந்தனர். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாக கூறி விரட்டியடித்தனர். அப்போது மீன்பிடி வலைகள் சேதப்படுத்தப்பட்டன. இதையடுத்து தமிழக மீனவர்களின் விசை படகுகளில் ஏறிய இலங்கை கடற்படையினர் மீனவர்களை இரும்பு கம்பியால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் 10ற்கும் மேற்பட்ட மீனவர்கள் காயமடைந்து மீன்பிடிக்காமல் பெரும் இழப்புடன் கரை திரும்பினர். இலங்கை கடற்படை தாக்குதலில் காயமடைந்த மீனவர்கள் சிலர் மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர்.
8 மணிக்கு கச்சத்தீவு ஓரமாக இழுத்துக்கிட்டு இருந்தான். இலங்கை நேவி வந்து எங்களை பிடிச்சி விரட்டி அடித்து எங்கள் வலையெல்லாம் வெட்டி விட்டு ஆளுகள் காட்டி மண்டை உடஞ்சி வச்சு தோள்பட்டையெல்லாம் இறங்கிருச்சு, தையல் போட்டிருக்கு. ராத்திரி 8, 8, 8:30 மணி இருக்கும். ரொம்ப சித்திரவதை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சிப்பி சிப்பி எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிடுச்சு. இங்கே ஏன் இங்கே வர்றியா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. கம்பினாலும் அடித்தாங்க.
மேலும் இலங்கை கடற்படையின் சுற்றுக்காவல் கப்பல்கள் மோதியதில் 2 படகுகள் சேதமடைந்துள்ளன. இலங்கை கடற்படையின் இந்த தாக்குதலால் ராமேஸ்வரம் மீனவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.